ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது?
பொன்னையும்
பொருளையும் பணத்தையும் அள்ளித் தருகிறார். 11 கூடிய குரு என்பதால், அது புதனுடைய வீடு என்பதால், 2 கூடிய தனாதிபதி வீட்டிலேயே என்ன பண்றார்? இவர் வந்து சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்திருக்கிறார்கள். தங்கமாக கிடைக்க போகிறது. தங்கம் என்பது அத்தனை முக்கியம்.
ரெண்டாம் இடம்
தனஸ்தானம். உலகத்துல பணம்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது தர்ற தைரியத்தை மாதிரி உலகத்துல வேற எந்த விஷயமும் அவ்வளோ தைரியத்தை தராது. பணம் எனும் ஒரு விஷயம் தரக்கின்ற தைரியம் உலகத்தில் வேற எதுவும் தெரியாது.
ரெண்டாம்
சுக்கிரன் என்பது ஜாலியான ஒரு ஆள். சுக்கிரன் யாரு? ரொம்ப கவர்ச்சியான ஒரு ஜாலியான ஒரு ஆள். அவர் இந்த தேவகுரு பிரகஸ்பதியோடு இருக்கும் பொழுது பணத்தை ஆசைப்பட்டு சம்பாதிப்பீங்க. ஆசைப்பட்டு சம்பாதிக்கிறதுங்கிறது அதான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார் சுக்கிரன். 2ஆம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளேனா. சுக்கிர பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். ஏற்கனவே 2ஆம் இடத்துல யார் இருக்கா? குரு இருக்கார். அடடா மழடா அடமழடா தன்னன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் காசு பணம் துட்டு மணி மணி கட்டப்பிடிச்சு நைட்டு இல்லை கலக்குறாங்க ஹைட் இல்லை. சார், சுக்கிர பகவானுக்கெல்லாம் ஒரு மூடு வந்து ப்ளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா இந்த உலகத்தில் யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அப்படி ப்ளஸ் பண்ணுவார். சுக்கிர பகவான் 2ஆம் வீட்டிலே குரு பகவானோடு இருக்கும் பொழுது பொன்னும் பொருளும் பணமும் புகழும் கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. நண்பர்களே, இந்த சுக்கிரன் மட்டும் யார் அப்படின்னா உலகத்தில் சுகங்களுக்கெல்லாம் அதிபதி இந்த சுக்கிரன் என்று பெயர். சுகங்களுக்கெல்லாம் தருபவர் இந்த சுக்கிரன். சுகங்களை எல்லாம் ராசிநாதன் 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானோடு சேர்ந்த சுக்கிரன் என்பதால் பொன்னையும் பொருளையும் பணத்தையும் அள்ளித் தருகிறார். 11 கூடிய குரு என்பதால், அது புதனுடைய வீடு என்பதால், 2 கூடிய தனாதிபதி வீட்டிலேயே என்ன பண்றார்? இவர் வந்து சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்திருக்கிறார்கள். தங்கமாக கிடைக்க போகிறது. தங்கம் தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ ஒரே தங்க மழை பெய்ய போகிறது. நண்பர்களே, வாழ்க்கையில இந்த 2ஆம் இடம் என்பது அத்தனை முக்கியம். தனஸ்தானம். உலகத்தில் பணம்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா அது தர்ற தைரியத்தை மாதிரி உலகத்தில் வேற எந்த விஷயமும் அவ்வளோ தைரியத்தை தராது. பணம் எனும் ஒரு விஷயம் தரக்கின்ற தைரியம் உலகத்தில் வேற எதுவும் தெரியாது. எவ்வளோ வேணால் தைரியம் நீங்கள் சொல்லலாம், மாரல் சப்போர்ட்டு, அது சப்போர்ட், இந்த சப்போர்ட்லாம் சொல்லலாம். ஆனால் பணம் தரும் தைரியம் உலகத்தில் வேறு எதுவும் தருவதில்லை.
பணத்திற்கு அத்தனை பெரிய சக்தி உண்டு. அந்த பணம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு என்றைக்கோ ஒரு நாள், சில நேரங்களில் தான் அந்த மாதிரி டபுள் டமாக்காலாம் அடிக்கும். சில நேரங்களில் அடிக்கும், ரொம்ப சில நேரங்களில். என்றைக்கோ போட்ட எல்ஐசி பாலிசி நீங்கள் மறந்தே போயிருப்பீங்க. 10-12 வருஷம் ஆச்சு சார், உங்கள் பாலிசியெல்லாம் முடிஞ்சிருச்சு சார், மெச்சூரிட்டி ஆயிடுச்சு சார். நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பாலிசியிலேருந்து அந்த பாலிசி டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களுக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா பணம் மட்டும் நீங்கள் எடுக்கலாம் சார். பர்சனல் லோன் மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடடா தெய்வமே, யாருப்பா நீங்கள், தயவு செய்து கொடுங்கப்பா. சில நேரங்களில் நடக்கும். அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார முடை என்பது சரியாகி விடுகிறது. உலகத்தில் சில பேருக்கு என்னதான் நடந்தாலும் அந்த பணம்ங்கிறது கை கிடைக்கவே கிடைக்காது. சில பேருக்கு சும்மாவே பணம் கிடைக்கும், அது எப்படிதானே தெரியாது. அவர்களாக வருவார்கள், அவர்களாக ஒரு விஷயம் எடுத்துப்பாங்க, அவங்களே பணம் தருவாங்க. அந்த ஒரு கான்செப்டை சொல்லி பணம் வாங்கினவங்களும் இருக்காங்க, கம்பெனி ஓடுற கம்பெனி காமிச்சு பணம் வாங்காதவங்களும் இருக்காங்க. அது அவங்கவுங்க ராசி. புதன் என்பதால் இஎம்ஐ வீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஓடுற கம்பெனிக்கு வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு முடியாமல் இருக்குது, ரொம்ப நாளாக லோனே கிடைக்காம இருக்குது, இருள் அடைஞ்சு கிடக்கு. நிறைய படம் பார்த்தீங்கன்னா பேய் படமெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு இந்த பேய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோஸ்ட் ஹண்டர்ஸுடைய வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஓடாத கம்பெனி, ஓடாத வீடு, அந்த வீட்டுக்குள்ளே நைட்டு காட்டுக்குள்ளே போய் உள்ளே போய் அப்போ அந்த பேய் பிடிக்கிறதுக்கெல்லாம் போவாங்க. நான் அப்போல்லாம் நினைப்பேன், நம்மெல்லாம் கூட ஒரு சின்ன வீட்டில் தான் ஏன் இருக்கோம், 709 ஸ்கொயர் ஃபீட் வீடு தான் நம்ம வீட்டில் இருக்கோம். பேய் மட்டும் அரண்மனை அரண்மனையாக, பங்களா பங்களாவாக, கம்பெனி கம்பெனியாக இருக்குது. ஓடாத கம்பெனி, வெறும் பேய் ஷூட்டிங்க்கு இருந்த கம்பெனி. ஆனால் அந்த கம்பெனிக்கு இன்றைக்கி வந்து என்னது நம்ம கம்பெனியில் மிஷின்லாம் ஓடுதா, என்ன ஒரு ஆச்சரியம் போன்ற விஷயங்கள் எல்லாம். கம்பெனி மூடி கிடந்தது ஓடும், க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிற தொழில் நடக்கும், அதான் ஆச்சரியம். சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து ரெண்டாம் இடத்திலே வரும்போது அது புதனுடைய வீடு என்பதால் பழைய பெண்டிங்கெல்லாம் எடுத்து வச்சு வேலை பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த ரெண்டாம் இடம் என்பது பணத்தை தருகின்ற விஷயம். டியூஷன் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான நேரம். நிறைய பேர் வந்து இந்த மாலை நேர வகுப்புகள் எடுப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி மாதிரி குரூப் 4 இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாதிரிலாம் புத்தி கூர்மையான இப்போ இந்த தேர்வுகள் எல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து நல்லா கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலம் இந்த காலம். அந்த ட்ரைனர்ஸ்க்கெல்லாம் நிறைய வருமானம் வரும் சார். கார்ப்பரேட் கம்பெனிஸில் ட்ரைனிங் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமான காலம். நிறைய ட்ரைனர்ஸ் கார்ப்பரேட் கம்பெனிக்கு வராங்க, உங்களை டியூன் பண்ணுறோம், நிறைய டெக்னாலஜிலாம் சொல்லித்தராங்க.
மதியம் வரைக்கும் உயிரோடு இருக்கிற ட்ரைனிங் கிளாஸ் மதியத்துக்கு அப்புறம் எங்கே போகுதுன்னு தெரியாது, அவ்வளோதான். ஆஃப்டர் லஞ்சு முடிஞ்சு போச்சு ட்ரைனிங் கிளாஸ்லாம். நான் என் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட நான் ஒரு 1800 ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் சார். இந்த ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது ஒரு வெறி வெறும் பாருங்க. நாளைக்கு போகிறோம், ஒரு டைரி எடுத்து எழுதுகிறோம். காலைல 7 மணிக்கு ஆன்மீக பரிகாரம், 8 மணிக்கு இது, 9:30 மணிக்கு இது, 11 மணிக்கு இது, எல்லாம் நல்லா தான் இருக்கும். அடுத்த நாள் காலைல வரைக்கும் காயம் ஃபோன் பண்ணுற வரைக்கும், சார் ஷூட்டிங் வச்சுக்கலாமா, அது ரொம்ப டயர்டாக இருக்கா, 9:30 மணிக்கு வச்சுக்கலாமா, என்னப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுனீங்க. உலகத்தில் நண்பர்களே, நம்ம எல்லாருமே நினச்சிக்கிறோம் நம்ம இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நேரே போ நேரே வா, அப்படி சுகராக வாழ்கிறதுன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் யாராலையும் வாழ முடியாது. இந்த மனசு நினைக்கிறது தான் நடக்கும். மனசு இன்றைக்கி வெறுப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு ஷூட்டிங்கு நடக்காது. இன்றைக்கி வெறுப்பாக இருந்தால் எந்த வேலையும் நடக்காது. இல்லை சில நாள் சந்தோஷமாக இருந்ததுன்னா அன்றைக்கி பார்த்து நிறையா நடக்கும். அது மனசு முடிவு பண்ணுறது தான். இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் என்பது ஜாலியான ஒரு ஆள். சுக்கிரன் யார்? ரொம்ப கவர்ச்சியான ஒரு ஜாலியான ஒரு ஆள். அவர் இந்த தேவகுரு பிரகஸ்பதியோடு இருக்கும் பொழுது பணத்தை ஆசைப்பட்டு சம்பாதிப்பீங்க. ஆசைப்பட்டு சம்பாதிக்கிறதுங்கிறது அதான். ரொம்ப ஹாப்பியாக சம்பாதிக்கிறதுங்கிறது அந்த பீரியட், இந்த பீரியடு தான். ஹாப்பியாக சம்பாதிக்கிறது, இன்ட்ரெஸ்டடாக நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்டடாக. சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஃபோன் பண்ணி டேட்டா பேஸ்லாம் கலெக்ட் பண்ணி, இந்த டெலிகாலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்கெல்லாம் கலெக்ட் பண்ணி எப்படியாவது அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுவாங்க. இதான் மந்த்லி டார்கெட். இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணால் மெனக்கெடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். ரெண்டாம் இடத்திலே சுக்கிரனோடு சேர்ந்த குரு இருக்கும் பொழுது டார்கெட் அச்சீவ் பண்ணுவீங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்னங்க எப்படிங்க அச்சீவ் பண்ணி, என்ன பண்ணுறது, அச்சீவ் பண்ணாதாங்க சம்பளம், இல்லைன்னா சம்பளமே கிடையாது. மாதம் 3 பொக்லின் விற்றாகணும். பொக்லின் விற்கணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு. நம்மளோட கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம பெரிய கஷ்டத்தில் இருக்கோம்னு. நம்ம போகிறோம், பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம், ஒரு 2 பிரிண்ட் கொடுப்போம், டீம் லீடர் கையெழுத்து வாங்குவோம், அந்த ஆள் 2 திட்டு திட்டு வர வாங்கிட்டு வருவோம். இதுக்கே நமக்கு இவ்வளோ ஃபீலிங்கு. ஆனால் உண்மை என்னென்னா, பொக்லின் விற்கிறவன் நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. கார் விற்கிறதாவது ஈஸி. இந்த தீபாவளிக்கு உங்கள் மனைவிக்கு இந்த காரை பரிசளியுங்கள்னு சொல்லி ஏதாவது ஒன்று வித்துடலாம். பொக்லின் என்னன்னு சொல்லி விற்கிறது? ஜேசிபி விற்கிறவங்க, பொக்லின் விற்கிறவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஆனால் அதுவும் டார்கெட் தான். மாதம் 3 பொக்லின் விற்கணும், 2 பொக்லின் விற்கணும், அந்த மாதிரிலாம். ஸோ அவர்களெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி டஃப்பான விஷயங்கள் இருப்பவர்கள்லாம் சுக்கிரனோடு சேர்ந்த குரு இருப்பதால் அதை அச்சீவ் பண்ணுவாங்க. மொத்தத்தில் ஒரு வார்த்தை என்னன்னா, ரிஷபராசிக்காரர்கள் நினைத்ததை சாதிப்பார்கள். சேல்ஸ் டார்கெட்டில் இருக்கிறவங்க அந்த சேல்ஸ் அச்சீவ்மெண்ட்டை கண்டிப்பாக பண்ணுவீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம், பணம் வரும் காலம். கீழே இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான உலகத்திலேயே இருக்கின்ற ரொம்ப பவித்திரமான ஒரு பிரம்மாண்ட மடம் இந்த ஸ்ரீமடம் தான். ஸ்ரீமடத்துக்கு வாங்க, உங்க பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.